இதுயா
என் கழுத்துல போடுற போறாங்க.
வந்துட்டா பாரு, நான் அங்கே வீடியோ எடுண்ணா ஃபஸ்ட்டு.
யார் வர்றது?
அமீன் பாய்ண்ணா.
மீன்பிடி வீரரா?
ஆ
மணூர்பட்டியிலே தலை சிறந்த வீரரா?
ஆ அப்படியே பின்னாடி, அப்படியே ஃபோன் அப்படியே பின்னாடி திருப்பிண்ணா.
தமிழனா மாட்டிச்சுனா
ஆ ரெண்டுடா பையா, எப்பட்றா?
அந்த குச்சி எடுக்கும்.
ஏய் ஹீரோ,
இது எட்டியோட போயிடலாம் டேய்.
முள்ளு இருக்கும் பார்த்து. சூப்பரா டே, பரவாயில்ல.
அமீனை எங்க இங்க விட்டுங்கிற?
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பெரு பெருசாக மாட்டுதே.
கலர் மீனாட்டுங்குது. ம்
கழுவி எடு, எடுத்துன்னு வந்து கீழே கட்டு, கொஞ்சம் இறக்கி கீழே கட்டு. சின்ன கல்லா எடுக்கணும்.
ஏய்
அதை கழுத்து இல்லை.
அவன் தண்ணியிலே
என்னது
ஹலோ மக்களே, வணக்கம். ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அகைன் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்திருக்கோம். அங்கே திருறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் கால் பண்ணி கூப்பிட்டாங்க. ப்ரோ மீன் பிடிச்சிருக்கேன் வாங்க ப்ரோ, யூடியூப்பில் போட்டு விடுங்க ப்ரோ அப்படின்னாங்க. ஸோ அதுக்கு தான் வந்திருக்கேன். வாங்க எப்படிலாம் மீன் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ காலையிலே வெயில் சுட்டு எரிக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம புள்ளிங்க பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிருக்காங்க. மக்களே, தூண்டில் முள் அங்கே பார்த்தீங்கன்னா மீன் வந்து பிடிச்சி இழுத்துன்னு போயிட்டு இருக்குது. அது எடுத்துன்னு வர சொன்னாங்க, அதான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். தூண்டில் முள் பாருங்கள் எப்படி இருக்குது, ஷார்ப்பாக. நாம் இந்த கரையெல்லாம் கடந்து அங்கே போனோம். அதுக்கு இதில் இறங்கிலாம் போக முடியாது. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா போன டைமு இதில் இறங்கி போய் தான் கால் ஃபுல்லாக முள் ஏறிடுச்சு, செப்டிக்கே ஆயிடுச்சு. இன்ஜெக்ஷன்லாம் போட்டேன். இந்த வச்சா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். மக்களே நெருங்கிட்டோம். மீன்பிடி வீரர்களிடையே எல்லாம் குட்டி மீனவர்கள் தான்.
ஆ
ஏன் பிச்சுன்னு போயிடுச்சாண்ணா?
அந்த முள்ளா
இங்கே எத்தனை
ஆ
இல்லைனா புதுசாக காட்டுற முள் போயிடுச்சு.
எப்படி தூக்கி போடுறது?
ஆ
மூடி கூட இல்லை.
ஏன்னா என்ன பிடிச்சா இல்லையா?
மூணு மீன் பிடிச்சிக்கணும்.
மூணா? இதுவா பெருசாட்டுங்குது,
ம் ஆ
தி தின்ட்டே போயிருந்தாமே.
அவன் பிடிச்சது அது.
அதான் நீ பிடிச்சியா?
அந்த மூணு மீன் எவ்வளோ பேச்சு பாரு.
பார்த்தேன் பார்த்தேன்.
மூணு தானே.
ரொம்ப நேரம் வேற அடிக்குது அடி ஓட்ட மாட்டேங்குது.
போடுறா அப்படி மாட்டுக்கு போடுறா. ஆப்ரேஷன் பண்ணியா இல்லை
அடுத்து எடுத்தாங்க.
அறுத்து எடுத்துட்டாங்களா?
ம்
எப்படி அறுத்தாங்க?
இல்லையா? புடிச்சாண்டா.
என் மேல தூக்கி அடிக்கிறான் நீ.
சூப்பரா டே.
நாலாவது மீன்.
நான் அதில் கட்டி வச்சிருந்தேன் அந்த கூட்டம்.
ஏன்னா பிடிச்சினே இருக்கிறான் பையா, வேற லெவல்றாண்ணா.
இப்போதான் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து நிற்கிறாங்க ஒரு பக்கம்.
இல்லை இல்லை
ஆனால் அதுக்குள்ளே
போட்டேன்டா.
மாட்டினாலும் மாட்டினாலும் இங்கே தான்.
ஆ இன்னைக்கு போகிறதா இல்லைன்றியா இல்லை எப்படி அது சொல்லு. ஆ
இந்த இடத்த விட்டு முழு நவரது இல்லைண்ணா, மாட்டுறதே இல்லை நம்மளுக்கு.
ஆ எடுத்து உள்ளே போடாத. ஆயுத பூஜை போட்டே இல்லையா?
சல்மான் குதி பையன் ஒன்று போட்டான்.
போட்டாச்சுண்ணா.
இது
பொரியெல்லாம் கொடுக்கவே இல்லை.
கட்சி கட்சி இழுத்துன்னு போறேண்ணா.
பொரியவா?
என்னண்ணா
எங்கே தூக்கி அந்த இதுக்கு போட்டுருக்காட்டுங்குதியா?
என் கழுத்துல போடுற போறாங்க.
லைட் போய் வரான் பாரு.
வந்துட்டா பாருண்ணா. அங்கே வீடியோ எடுண்ணா ஃபஸ்ட்டு.
யார் வர்றது?
அமீன் பாய்ண்ணா.
மீன்பிடி வீரரா?
ஆ
மணூர்பட்டியிலே தலை சிறந்த வீரரா?
ஆ அப்படியே பின்னாடி அப்படியே ஃபோன் அப்படியே பின்னாடி திருப்பிண்ணா. அப்பா நாடு ஏய் கெத்தா.
ஏதோ மூணு முள்ளு ஒரு முள்ளு மாட்டி ரெடியா? ஒன்றும் மாட்டல அடிக்கணும்.
ரெடி ரெடி. என்ன
ஆ வேகமாக அடிக்கணும், பொறுமையாக கூட.
மாட்டின்னு தானே இருந்துக்குது.
குட்டியா
ஆ டேய் கால்
புறக்கு புறக்கே இருக்குது. நானா
தவணு புடி.
போடலாம் வந்துடும்.
இருக்கு இருக்கு வருமா?
ம்
வரலண்ணா.
வரலாம், வீட்டுக்கு கிளம்பிருப்பான்.
தான் இது நீட்டு கயிறு.
தமிழண்ணா மாட்டிச்சுண்ணா.
ஆ ரெண்டுடா பையா.
ஐயோ அந்த குச்சி எடுக்கும்.
எப்பட்றா வித்தகாரன்டா அவன்.
ஏய் ஏய் பைத்தியக்காரா.
எத்தகாரனா பைத்தியக்காரன்றான் அவன்.
ம் அதே கலண்டிச்சுண்ணா.
அதே விழுந்துச்சு.
சும்மா வாயில பிடிச்சிருந்துக்குதா நீ?
சும்மா சிம்பிளா.
சல்மான்
சல்மான் கூட
நடுக்கடலுக்கு போறியா?
ஆம்பளை உள்ள போறாரு.
ஆகாஷ் எங்க காட்டுறது? ஆகாஷ் காட்டுங்களா?
ஏ ஹீரோ,
தெரியல டைம் கரெக்டாக கரெக்டாக இருக்கும்.
போதுக்குது.
உனக்கு தெரியும்.
தண்ணிக்குள்ளேயே நின்று மீன் பிடிக்கவார் போல. ஏதோ ஒரு வித்தையை காமிக்கிறாரு. ஸ்டிக்கை தூக்கி இங்கே அடிச்சாரு. ஏய்
குரங்கடா அது.
ஹீரோ,
என்னடா அங்கே
அவன் ஃபோன்லாம் எங்கடா எடுத்துட்டு இருக்கான்?
ஏன் எங்க இருக்குது ரவுண்டு?
டேய் அதான்டா சொல்றேன் நான்.
நீந்திட்டே போயிட்டு இருக்காரு.
ஷார்ட் ரேஞ்ச் மட்டும் போட்டு இது எங்க ஒரு ஒரு தூண்டி தட்டினாலும்
இப்போ எங்க போற ரமீன் பையே?
அதை திட்டு தூண்டி எத்தனாலும் எத்தனை முடியும்.
அமீன் பாய் திட்டுக்கு போவாராட்டுங்குது. உள்நீச்சலே போறாரு.
ரொம்ப புதிய அலையா வந்து மயிறு கூட மாட்டாது.
ரொம்ப நம்மளும் அங்கே போயிடலாம். நீச்சல் அடிச்சு
டேய் சல்மானே கடிக்கவே மாட்டேங்குது வந்து.
ஜட்டியோட போயிடலாம். டே
சரி, ஆளை வேற வந்தாரு.
இருக்கு என்னன்னா
ஆளை வந்தாச்சா?
கரைக்கு போயிட்டாரு.
உள்ள போய் பெருசா மாட்டிக்கிச்சு நினைச்சேன் நான்.
உழவையா? உழுவை கிழுவை தலைவாங்க என்னதான் பண்ணுறாரு ஆள்.
போட்டு போட்டு எத்தனை தானே அவரு
ஆ அங்கே பாரு,
அவரு சுற்றி சுற்றி
அவர் ரெண்டு தூண்டில் வச்சுட்டு இருக்காரோ.
இழுத்துன்னு போச்சு அடங்குது, அப்படியே தூக்கி
இதா போயிடுச்சா? இருக்குன்னு நினைக்கிறேன்டா.
போது தானே
ம் இருக்குடா இருக்குடா.
சின்ன இருக்கும்னு நினைக்கிறேன்.
டேய் கெளுத்தி.
ஏய், மீன் மாட்டிச்சு.
ஹெல்த்தியா?
ஆ
அதான் இழுத்துன்னு போச்சு.
ஹெல்த்தி தானே. ஓய் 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 ஓய்னு சவுண்டு வரும்.
ஆமாண்டா, சவுண்ட் வந்து இருந்துச்சு எனக்கு.
முள் இருக்கும் பார்த்து.
சும்மா ஒட்டி நிக்குது அது.
அதான் இழுத்துன்னு இருந்தது.
இது சைடில் தான் முள்ளு.
ம்
பை அப்படியே காமி தூக்கி போட்டியா? சின்னசா பரவாயில்ல, எங்களுக்கு கொடு.
ஏய், என் தம்பி மீன் பிடிச்சிட்டான்.
பிடிச்சானா? ம் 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 அவனாவது பிடிக்கிறான்டா. நீ பின்னாடி நின்று சிரிச்சு நிற்கிற. ஆ ஒன்று கூட பிடிக்காம.
மீனே மாட்ட மாட்டேங்குது.
ஏன் மாட்டல?
மாட்டலையா?
உள்ள இழுத்துன்னு போச்சுன்னு
போயிடுச்சு எல்லாம். ஆ
ஏன் மாட்டினது?
இதை பாரு, நான் அங்கேருந்து இங்கே வச்சு போகிறேன்.
ஃபஸ்ட்டு பெரிய மீன். உக்காந்தே விட்டான் ஐயா சல்மான். இல்லடா
தெரியாம உள்ள விடுறான்டா.
சூப்பரா டே.
அமீனை எங்க இங்க விட்டுனுக்குற?
பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பெரு பெருசாக மாட்டுதே.
கலர் மீனாட்டுங்குது. ம்
கழுவி வந்து எடு, எடுத்துன்னு வந்து இவன் வாங்கி எடுக்கிற
இது ஒரு வித்தியாசமாக இருக்குதுண்ணா மீன்.
ஆ கலரா?
ம்
எழு நீ எழு
மீனே மாட்டல, பொறுமையாக தரணும்.
எழுறா. எதுக்கு தாண்டி
வாய் உள்ள போய் மாட்டேங்குது.
போட்டு இங்க எத்தனை
டேய் ஜம்ப் ஆயிரு போயிரா.
ஆ சூரியன் நான் தூண்டில் தானே, ஒரே மீன் கூட மாட்ட மாட்டேங்குது.
இங்க வா, இந்த பக்கம் போகலாம். ஆ வேணாம், அப்புறமா
மாட்டிச்சாடா?
இல்றா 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 சூர்யா, அது இல்றா.
டேய் இல்லடா,
ஐயோ, மீன்லாம் பெஜ் பெஜ் ஆகினுங்க இருந்தாங்க.
இரு, போட்டு பொறுமையாக போட்டு
டக்கு டக்கு டக்குன்னு மாடுது பாருப்ப. மீனெல்லாம் அந்த சைடு வந்துருச்சு, அவ்வளோதான்.
என்ன இப்படியே கூட போடுறான், தூரமாக போடுறான்.
மாட்டிச்சா மீன் பாஷா அது.
குறவ மாட்டேங்குது.
அங்கே பாரு, ஸ்டைலாகிறார் ஆள்.
இங்க இருந்து கரெக்டாக மேலே கீழே கட்டணும், இறக்கி கீழே சின்ன கல்லா எழுதுறாங்க.
இங்கே வந்துட்டு மாட்டேங்குது.
ஏய்
அதை கழட்டி இல்லை.
அவன் தண்ணியிலே உழவ.
என்னது?
இங்கே போட்டு பாரு.
உழவையா?
இங்கே கீழே இருக்கு.
பாய், இங்கே குரலி வித்தெல்லாம் காமிச்சுன்னு இருக்காத. ஷா பாய்.
மிஸ் ஆயிடுச்சா?
மிஸ்ஸா?
என்ன அங்கேயே எகிரிடுச்சா பார்க்கல.
ஐயோ
ஏய் இந்த பாறை எங்க இருக்குதுன்ட்டு இது டெக்க.
மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகமாக மீனே மாட்டல. ஒரு சோகமான ஒரு சம்பவம் தான். வருத்தத்துடன் இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு புதிய விலாகில் மீட் பண்ணுறேன். See you, bye bye.